வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்புல என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாளுக்கு நாள் இலங்கையில வந்து இந்த களவுகளும் கொள்ளைகளும் அதிகரிச்சு கொண்டுதான் இருக்குது.
கொஞ்சம் இருங்க.
அதுலதான் மிகப்பெரியதொரு களவை மேற்கொண்ட அந்த திருடர்கள் வந்து இன்றைக்கு இலங்கையில போலீசாரிடம் அகப்பட்டிருக்கிறார்கள். அந்த சம்பவம் தொடர்பாகத்தான் இப்ப நாங்கள் பார்க்க போறோம்.
ஓ, எல்லாம் விளங்கு.
புத்தளம் பகுதியிலே நாற்பது மோட்டார் சைக்கிள்களை களவாடி சென்ற அந்த நாற்பது மோட்டார் சைக்கிள்களும் இன்றைக்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து இலங்கை மக்களுடைய ஆதரவோடு போலீசார் வந்து அந்த நடவடிக்கையை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள்.
இதா வீடு.
உங்களுக்கு தெரியும், அந்த மோட்டார் பைக்குகள் எங்கெங்க இருந்து களவாடப்பட்ட மோட்டார் பைக்குகள் என்ற விஷயம் வந்து இன்னும் வந்து வெளிவரையில. ஆனால் அந்த திருடப்பட்ட இலங்கையிலிருந்து பல பகுதிகளிலையும் இருந்து திருடப்பட்ட அந்த நாற்பது மோட்டார் பைக்குகளும் இன்றைக்கு புத்தளம் பகுதியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
நேரம் உங்களோட பைக் எங்க நிற்குவா?
தெரியும், இந்த திருடர்கள் அந்த திருடி சென்ற அந்த மோட்டார் பைக்குகள் எல்லாம் ஒரு இடத்துல கொண்டு போய் சேகரித்து வச்சிருந்தான் அவர்கள் விற்பனை செய்கிற நடவடிக்கைகளை சில வேளை ஈடுபட்டிருக்கலாம். ஏன்னு சொன்னால் தொகையாக ஒரு இடத்துல இந்த நாற்பது மோட்டார் சைக்கிள்களும் இருக்குதுன்னு சொன்னால் அதன் அர்த்தம் என்னவாகும் இருக்கின்ற விஷயம் வந்து நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இது போலத்தான் பணங்கள் களவாடப்படுகிறது. அதே நேரம் அரசாங்கத்தினுடைய பெயரை சொல்லி அல்லது ஜனாதிபதியினுடைய பெயரை சொல்லி கப்பம் வேண்டப்படுகிறது. அதே போன்று மக்களுடைய பணங்கள் கொள்ளையிடப்படுகிறது. அதாவது பணத்திற்காக சில மனித உயிர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இப்படி தொடர்ச்சியான சம்பவங்கள் எங்களுடைய தேசத்திலே இடந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து ஒரு கட்டமாகத்தான் அதாவது இந்த நாற்பது பைக்களை வந்து களவாடி சென்ற திருடர்கள் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கேட்டாலும் வா பாஜி தான் களவு.
புத்தளம் பிரதேசத்துல அதுவும் முஸ்லிம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழ்கின்ற அந்த பகுதியில தான் இந்த நாற்பது மோட்டார் சைக்கிள்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வட பகுதியில அல்லது கிழக்கு பகுதியில அல்லது இலங்கையில இருக்கின்ற சகல பாகங்கள்ல இருந்து வந்து நாளுக்கு நாள் அல்லது அந்த பைக்கில் காணையில இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக ஊடகங்கள் வாயிலாக சமூக வலைத்தளங்கள் வாயிலாக அறியப்பட்ட செய்தியாக கூட காணப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த மோட்டார் சைக்கிள்களை வந்து களவாடி சென்றவர் யார் என்கின்ற விஷயம் வந்து இதுவரைக்கும் வந்து அதாவது நாங்கள் இந்த காணொலியை தயாரிக்கின்ற நேரம் வரைக்கும் அந்த தகவலை வந்து வெளியிடப்படையில. ஆனால் இந்த மோட்டார் சைக்கிள்கள் அதாவது களவாடி சென்ற மோட்டார் சைக்கிள்கள் புத்தளம் பகுதியில ஒரு இடத்துல வந்து சேகரிக்க வைக்கப்பட்டிருந்தது என்ற விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
கேமராவெல்லாம் ஐக்குவா? இந்த கேமராவெல்லாம் ஐக்கு.
அப்ப இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பாருங்க எத்தனை மோட்டார் சைக்கிள் எவ்வளவு மக்கள் வந்து நிக்கிறோம்னு சொல்லி. ஆனா இந்த களவை எப்படி செய்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதே மாதிரி தான் நேற்று முன்தினம் வந்து புத்தளம் பகுதியில வந்து தேங்காய் தொழிற்சாலையில வந்து காவலாளியாக கடமையாற்றி கொண்டிருந்த ஒருத்தர் வந்து அந்த அந்த காவலாளி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அந்த பணத்திற்காகத்தான் கொள்ளையடி கொலை செய்யப்பட்டிருந்தார் என்கின்ற தகவல் வந்து நிச்சயமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த புத்தளம் பகுதியில தான் இன்றைக்கு இந்த நாற்பது மோட்டார் சைக்கிளும், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், களவாடி சென்று சேகரிக்க வைக்கப்பட்ட நாற்பது மோட்டார் சைக்கிள்களும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்திலே இப்படியான திருடர்கள் அல்லது ஊழல் மோசடிகளை ஈடுபடுகின்றவர்கள் அல்லது திருட்டு சம்பவங்களை தொடர்ச்சியாக மேற்கொள்ள மேற்கொள்கின்றவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டு வருவது வந்து நிச்சயமாக ஒரு வரலாறாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பல ஆட்சியாளர்கள் இந்த தேசத்தை வந்து ஆட்சி புரிந்தாலும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த ஊழல் மோசடிகள் மேற்கொண்டவர்கள் அல்லது இந்த ஊழல் மோசடிகளை மேற்கொண்டு வருபவர்கள் கைது செய்யப்படுகின்ற அல்லது கண்டுபிடிக்கப்படுகின்ற சம்பவங்களும் இந்த நாட்டில் அல்லது இந்த ஆட்சி காலத்தில் இடம்பெற்று வருகின்றது என்ற விஷயம் வந்து நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இந்த இடத்துல அனுரகுமார திசாநாயக்க அவர்களையோ அல்லது அவருடைய ஆட்சியையோ நாங்கள் இதுல பாராட்டவோ அல்லது புகழ்ந்து பாடவோ இல்லை. ஆனா அந்தந்த விஷயங்கள்ல அல்லது அந்தந்த தருணங்கள்ல இடம்பெறுகின்ற அந்த சம்பவங்களை நிச்சயமாக சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது தான். நல்ல விஷயம் நடக்க அதை சொல்லியே ஆக வேண்டும், கெட்ட விஷயம் வரைக்க நிச்சயமாக அதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதுதான் ஊடக தர்மமாகவும் இருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு வந்து திடுக்கிடும் தகவலாக இந்த நாற்பது மோட்டார் சைக்கிள்களும் வந்து புத்தளம் பகுதியில வந்து
ஓ, எல்லாம் விளங்கு. இதா.
கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மக்களை வந்து மிக அவதானமாக இருங்கோ. ஏன்னு சொன்னா உங்களுடைய சொத்துக்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பானவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே ஒவ்வொரு உங்களுடைய சொத்துகளாக இருக்கலாம், உடைமைகளாக இருக்கலாம், உயிர்களாக இருக்கலாம், அத்தனைக்கும் நீங்கள் தான் பொறுப்பானவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் வந்து பாடசாலை மாணவி ஒருத்தர் வந்து கடத்தப்பட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், கருப்பு வேன் ஒன்றுல வந்து அந்த பாடசாலை மாணவி வந்து கடத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த பாடசாலை மண்ண மாணவியை வந்து யார் கடத்திச்சு நம்ம என்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, அவருடைய காதலன் தான் இந்த கடத்தல் வேலையில அந்த இந்த கடத்தல் சம்பவத்துல ஈடுபட்டிருப்ப கூட அறியப்பட்டிருக்கிறது. ஊடகங்கள் அல்லது சமூக வலைத்தளங்கள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கிறது.
குறிப்பாக தெரியும், அத இந்த மாணவியை யார் கடத்தி சென்றவர் என்று சொல்லி சொன்னால் நசீர் என்ற பேர் அழைக்கப்படுகின்ற நபர்தான் இந்த மாணவியை இந்த மாணவியினுடைய சொந்த மச்சானாக இருக்கிறார். அதாவது அவருடைய தந்தையாருடைய தங்கையினுடைய மகன் என்று சொல்லப்படுகின்ற நசீர் என்பவர் தான் இந்த பாடசாலை மாணவியை கடத்தியதாக கூறப்படுகிறது. அவர்களுடைய காதல் விவகாரம், இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்வதற்கு தயாராகி இருந்த நிலையிலும் தந்தையாருடைய குறுக்கீடு அல்லது தந்தையார் ஆரம்பத்திலே விருப்பம் தெரிவித்திருந்து பின்னர் விருப்பம் இல்லாத காரணத்தினால் அந்த காதலை மாணவி வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு மறுப்பு தெரிவித்ததன் பிரகாரம் இந்த மாணவி கடத்தப்பட்டதாக கூட தகவல்கள் வெளியாகி இருந்தது. இருந்த போதிலும் இந்த மாணவியை கடத்தியவரோ அல்லது இந்த மாணவியை மாணவியோ இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் பயணித்த அல்லது அவரை அந்த மாணவியை கடத்தி சென்ற அந்த வாகனம் வந்து பொல்னருவ பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் மிக அவதானத்துடன் இருக்க வேண்டியது இந்த தேசத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுடைய பொறுப்பாகவும் இருக்குது. அதிலும் குறிப்பாக சிறுவர்கள் மிக அவதானத்துடன் இருக்க வேண்டியது காலத்தினுடைய கடமையாகவும் இலங்கையிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுடைய பாதுகாப்பாகவும் இருக்கும் என்ற விஷயத்தில எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.